Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jai Guru Raya. பகவானின் பொன்மொழிகள். அன்பர்கள் வேதனையுடன் பகவான், தாங்கள் எவ்வளவோ பேரை கொடிய நோய்களிலிருந்து குணப்படுத்தி உள்ளீர்கள், தங்கள் உடலை எங்களுக்காக குணப்படுத்திக் கொள்ளக்கூடாதா என்று வினவ பகவான் மீண்டும் அமைதியுடன் சுவாமி நித்யானந்தர் கூறியதை நினைவுபடுத்தி, அந்த சக்தி பக்தர்களின் நலனுக்காக மட்டுமே, இந்த உடல் மண்ணுக்கும் தூசுக்கும் சமம், அந்த சக்தி இந்த உடலுக்காக அல்ல என்று கூறிவிட்டார். பக்தர்களிடமிருந்து பலவிதமான துன்பங்களையும் துயரங்களையும் சுமந்து வந்திருந்த கடிதங்களை பகவானுக்கு படித்து கொண்டிருந்த பக்தை மனங்கலங்கி, பகவான் ஏன் இவ்வளவு துன்பம் உலகில் என்று வினவினார். பகவான் 4 அடி தூரத்தில் மிதியடியாய் போடப்பட்டிருந்த ஒரு சாக்குப்பையை சுட்டிக்காட்டி அதில் எழுதியிருந்த வாக்கியத்தை படிக்கச் சொன்னார். கல் குருணை நீக்கிய நம்பர் 1 திடம் அரிசி என்று தமிழில் எழுதியிருந்ததை படித்தவுடன் பகவான் புன்னகைத்து, துன்பங்கள் அதற்குத்தான் இப்பொழுது புரிகிறதா என்று கேட்டார். யோகிராம் சுரத்குமார்.